Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஒரு டைம் இந்த மட்டன் குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப எப்போ மட்டன் வாங்கினாலும் இதே மெத்தடில் தான் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மட்டன் குழம்பு பண்ண நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துகிட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஒரு குக்கரில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, மட்டன்லேருந்து நமக்கு தண்ணி விடும். அதனால் அந்த மட்டன் முக்கால் பங்கு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் நல்லா வெந்து வரட்டும். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு. இது பெருசாக இருக்கிறதுனால அஞ்சு சேர்க்குறேன், சின்னதாக இருந்தால் ஒரு எட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இதில் மிளகோட காரம் தாங்க நமக்கு அதிகமாக இருக்கும், அதனால் மிளகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஆறு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழையிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு, நல்லா குழைவாக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க. இது முழுமையாக ஆறி வரட்டும். முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், மசாலா விழுது நமக்கு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது குழம்பு தாளிக்க ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கப்பளவில் அரை கப் இருக்குது. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போகணுங்க. அது வரைக்கும் இதை திரும்பவும் நல்லா வதக்கி விடுங்க.
பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு திரும்பவும் இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், மசாலா நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா விழுத சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. உங்களுக்கு கிரேவி என்ன திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு நல்லா திக்காகவே இருக்குது. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனை அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே Mutton வேக வைக்கும்போது நம்ம அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு டீஸ்பூன் நமக்கு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. பாருங்கள், கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. Mutton நல்லா வெந்து அந்த மசாலா எல்லாம் மட்டனில் நல்லா இறங்கிட்டு அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்துட்டு ஸ்டவ்வில் இருந்து எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான மட்டன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.